பொறாமை கொண்ட காகங்கள் கங்கை நதிக்கரையின் அருகில் ஒரு அழகிய காடு இருந்தது அங்கு நிறைய குயில் கூட்டமும் நிறைய மிருகங்களும் வாழ்ந்து வந்தது இந்த குயில்கள் கூட்டமாக இணைந்து தினமும் பாட்டு பாடும் குயில்கள் பாட்டு பாடினால் மிருகங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும் குயில்களின் பாட்டினை அவை அனைத்தும் மகிழ்ச்சியுடன் ரசித்து கேட்கும் இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த காட்டிற்கு ஒரு காக்கை கூட்டம் வந்தது குயில்கள் தங்கியிருந்த மாமரத்தின் எதிரில் இருந்த ஒரு மரத்தில் அவை வந்து அமர்ந்தது எப்படியாவது இந்த குயில்களை நாம் இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று எண்ணியது இந்த அனைத்து மிருகங்களும் குயில்களை குயில்களை பார்த்தது பாராட்டியதை குயில்களின் மீது ஏற்பட்டது இணைந்து காட்டின் நடுவில் இருந்த ஒரு மரத்தின் மேல் கூட்டத்தை கூட்டினார் அங்கு அனைவரும் இணைந்து ஒரு திட்டம் போட்டனர் அந்த திட்டம் என்னவென்றால் காட்டில் உள்ள பறவைகளை வேட்டையாட ஒரு வேடம் இங்கு வருவதை பார்த்திருக்கின்றன அப்பொழுது இந்த குயில்கள் இறந்துவிடும் நாமும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று திட்டம் போட்டனர் இந்த திட்டத்திற்கு அனைத்து காகங்களும் சம்மதித்தனர் காகங்கள் அனைத்தும் இணைந்து வேடனை தேடத் தொடங்கினார் அந்த வேடனின் வலையை தூக்கி கொண்டு வந்து குயில்கள் இருக்கும் மாமரத்தின் மீது வைத்துவிட்டால் வேடன் மாமரத்தில் இருக்கும் அந்த குயில்களை பார்த்துவிட்டு இந்த குயில்கள்தான் இந்த வலையை தூக்கி கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று எண்ணி அம்பினை எய்து அந்த குயில்களை கொண்டு விடுவார் அப்பொழுது அங்கு வேடம் வேட்டையாடுவதற்காக வந்த அருகிலேயே தாகமாக இருப்பதால் கங்கை நதியில் தண்ணீரை குடிக்கலாம் என்று நதிக்கரையில் அமர்ந்து கொண்டன பார்க்கும் பொழுது அந்த அதன் கால் நகங்களால் பற்றி கொண்டு பறந்து சென்று மாமரத்தில் வளையினை போட்டுவிட்டு எதிரே இருந்த மரத்தில் அமர்ந்து கொண்டு என்னதான் நடக்கின்றன என்று பார்த்துக் கொண்டிருந்தது இதை அந்த காக்கைகள் பார்க்கவில்லை வலையை தேடிக் கொண்டு வந்த வேடன் வலை மாமரத்தில் இருப்பதை கண்டுவிட்டான் காக்கைகள் பயத்தால் நடுங்கின ஆனால் சற்றும் யோசிப்பதற்கு முன்பு வேடன் அம்பை எய்து காக்கைகளை கொண்டு விட்டான் அந்த காக்கைகளும் இறந்து விட்டது தங்களது பொறாமை புத்தியால் உயிரே போய்விடும் என்று அந்த காக்கைகளுக்கு தெரியாமல் போய்விட்டது இந்த வலையை எடுத்து வந்த பறவை எங்கே என்று சுற்றுமுற்றும் பார்க்கும் பொழுது காக்கைகள் எதிர்மரத்தில் அமர்ந்து இருப்பதையும் கண்டான் இந்த காக்கைகள் தான் இந்த வலையை தூக்கி கொண்டு வந்தது என்று கூறி அந்த காக்கையை பார்த்து இந்த காக்கைகளால் நமக்கு எவ்வளவு நேரம் என்று அலைச்சல் விட்டது என்று கூறிக்கொண்டே அம்பினை எடுத்து அந்த காக்கைகளை நோக்கி கூறி வைத்தான் கருத்து பொறாமைப்படாத இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க